vidamuyarchi திரைப்படம் nayanthara விட்ட சாபம் தான், விக்னேஸ்வரனை படத்துல இருந்து நீக்குனது தான், இதனால தான் vidamuyarchi இத்தனை ஆண்டு காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன
ஏங்க என்ன நீங்க இது ஒரு கேள்வின்னு கேட்டுக்கிட்டு, அதாவது வந்து nayanthara சாபம் கொடுத்தாங்கன்னா வந்து அது வந்து கண்ணகி சாபம் கொடுத்து மதுரையை எரிச்ச மாதிரி nayanthara சாபம் கொடுத்தாங்கன்னா vidamuyarchi வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாது, தடங்கள் ஆயிரும், படம் முடியல, ஒர்க்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை, ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ajith சார் வந்து தன்னுடைய பார்ட்டு நடிக்கிற வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டாரு, டப்பிங் எல்லாம் பேசி கொடுத்துட்டாரு, எல்லா வேலையும் அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டாரு. ஆனால் வந்து பிரேக் டவுன் அதை தழுவி இவங்க எடுத்துட்டாங்க. முதலே இதை வாங்கியிருந்தா சின்ன அமௌண்ட்டு ஒரு ஐம்பது லட்சமோ ஒரு கோடியிலையோ கூட இது முடிஞ்சிருக்கும். ஆனால் அதை வந்து ஒரு அசால்ட்டாக, அதாவது வந்து பார்த்துக்கலாம் அது என்ன பெரிய இது அப்படிங்கிற ஒரு மெத்தனமான போக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி அதை வந்து ஒரு தள்ளி விட்டுட்டே போயிட்டாங்க. அதை படத்தை எடுத்த மகிழ் திருமேனி போயிடுவார், ajith போயிடுவார், ரிஜெங்க் ஒதுங்கிக்குவாங்க, அந்த உட ஒர்க் பண்ண எல்லாருமே ஒதுங்கிக்குவாங்க. கடைசியில் யார் வந்து சுற்றி நிற்பாங்கன்னா சுபாஸ்கரனை சுற்றி நிற்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் இப்போ vidamuyarchi இன்னொரு இந்த மாசத்துலயோ இல்லை பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்லயோ வரப்போகுது, இன்னொரு குட் பேட் அக்லியும் வரப்போகுது.
இன்னொரு படம் குட் பேட் அக்லியும் இந்த வருஷத்துலேயே வரப்போகுது.
அதனால வந்து அவங்களுக்கு வந்து கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி ajith ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட், ரெண்டு ட்ரீட் இருக்கு.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா Oscar movies producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
vidamuyarchi திரைப்படம் பொங்கலுக்கு திரைக்கு வர இருந்தது. ajith ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ajith ரசிகர்களை தாண்டி தமிழ் ரசிகர்கள் ஒரு பெரிய படம் வருது, அதுவும் விஜய் சார் படம் ajith சார் படம்னாவே ரொம்ப ஹாப்பியாக தான் இருப்பாங்க.
கண்டிப்பா
அப்படி இருக்கும் பொழுது அந்த படம் திரைக்கு வருவதாக இருந்து டக்குன்னு தள்ளி போன செய்தி புத்தாண்டு அதுமா அனைவரதும் இதயத்தையும் நொறுக்கி விட்டது. அதுதான் உண்மை. ஏன்னா ஃபேன்ஸ்லாம் ரொம்ப எதிர்பார்த்தோம். அதனால் அந்த அப்டேட்டுக்கு பின்னாடி பல காரணம் சொல்கிறாங்க. இப்போ ajith சார் இங்கே இல்லை ஒரு ஃபாரினில் எங்கேயோ இருக்கா சொல்கிறாங்க. அந்த படம் வர்றதுக்கான முயற்சிகள் ஏதாவது எடுக்கிறாங்களா? அது என்ன நடந்தது? ஒரு சைடு nayanthara விட்ட சாபம் தான், விக்னேஸ்வரனை படத்துலேருந்து நீக்குனது தான், இதனால தான் vidamuyarchi இத்தனை ஆண்டு காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு போட்டுட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
உண்மையே அதுதான். அதாவது வந்து விக்னேஷ் சிவன் வந்து ஒரு கதை போய் ஒரு லைன் வந்து ajithகிட்ட சொல்கிறாரு, அந்த லைன் வந்து ajith ஓகே பண்ணி இதை டெவலப் பண்ணுங்கன்றாரு. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம், ஒரு வருஷ காலம்னு கூட சொல்லலாம். அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணி ஃபுல்லாக டைலாக்லாம் எல்லாம் பண்ணி பவுண்டட் ஸ்கிரிப்டாக கொண்டு போய் ajithகிட்ட கொடுக்குறாரு, லைக்காட்ட கொடுக்குறாரு. ajith அந்த ஸ்கிரிப்டை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கன்னே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. விக்னேஷ் சிவன் அடுத்தடுத்து என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, அது வந்து சரியாக செட் ஆகலை. அப்புறம் லைக்காகிட்டையும் வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லை. ajith கூப்பிட்டு சொல்லிட்டாரு லைக்காட்ட, இது வந்து சரியாக இது வராது போல், ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னும் போது லைக்கா கூப்பிட்டு ரொம்ப காமெடி ஸ்கிரிப்டாக இருக்குது, அதனால் இது வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி விக்னேஷ் சிவன்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. விக்னேஷ் சிவன் சொல்லி அவர் விக்னேஷ் சிவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மூட் அவுட் ஆகிட்டார். ரொம்ப அதாவது வந்து ajith படம் கிடைச்சிட்டு அது வந்து ஒரு டேரக்டருக்கு வந்து திருப்பி கிடைக்கல, பறி போகுது அப்படின்னா அது வந்து பெரிய பிளாக் மார்க் லைஃப்பில், ஒரு டேரக்டரோட கேரியரில்.
அது உண்மை சார். அந்த நேரத்தில் nayanthara அவர்கள் கூட ஃபோன் செய்து ajith அவர்களை தொடர்பு கொண்டு சமாதானப்படுத்த முயற்சி பண்ணதெல்லாம் சொன்னாங்களே.
ஆமாம், nayanthara வந்து விக்னேஷ் சிவனை நீக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது வந்து இந்த நியூஸ் வந்து வெளியில் வர்றதுக்கு முன்னாடி அஜித்தை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து எப்படியாவது இதை கன்சிடர் பண்ணுங்க, இது நீங்கள் இந்த படத்துலேருந்து விக்னேஷ் சிவனை நீக்கிட்டீங்கன்னா எங்களோட எதிர்காலமே வந்து ஒரு பிளாக் மார்க் ஆயிரும், ரொம்ப கஷ்டமாயிரும், அவரோட ஃப்யூச்சர் கெட்டு போயிடும், கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள், எப்படியாவது கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள், ரெண்டாவது தடவையாக ஒரு யோசனை பண்ணுங்கன்ன போது ajith வந்து அதை ரெஃப்யூஸ் பண்ணிட்டார். அதாவது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அது முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. காரணம் என்னன்னா ajith அவரோட கேரியரை பார்ப்பார்ல. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு கங்குவா மாதிரி ஒரு படம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அஜித்தை வந்து பயங்கர ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அவருடைய கேரியர் வந்து ரொம்ப செட்பேக்காக போயிடும். அதனால் அவர் யோசனை பண்ணிட்டு முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வரன் அதில் வெளியில் வந்து இந்த ரவுண்ட் டேபிளில் பேசினார். அது பேசும்போது இந்த மாதிரி வந்து நான் வந்து லைக்கா கிட்ட சொன்ன கதை, அஜித்தை சொன்ன கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் ஆவேசம்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, ஃபகத் ஃபாசில் நடித்த படம், ஆமாம் நல்லாயிருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கும் படம் ரொம்ப.
அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இது. நான் வந்து அவ்வளோ ப்ர பிரமாதமாக அந்த ஸ்கிரிப்டை கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு காமெடி ஸ்கிரிப்ட் பக்காவாக பண்ணி வச்சுருந்தேன். அதில் ajith சார் நடிச்சிருந்தாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், அது ப நடிக்காம விட்டாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் இன்னொரு விஷயம், நான் எங்கே கதை கேட்க போனாலும் எங்கே கதை சொல்ல போனாலும் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே என்னுடைய கதையை கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒரு லைன் சொன்னோடனே வந்து ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அதுக்கு மேலே கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் நல்ல கதை சொல்லுவேன் அப்படின்லாம் சொன்னார். உண்மையும் அதுதான். விக்னேஸ்வரன் வந்து நல்ல டேலண்டான டே டேரக்டர். அவர் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா போடா போடி எடுத்தார், அது ஒரு எக்ஸலண்ட் படம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் ரவுடி தான், அதுவும் ஒரு பிரமாதமான படம். காத்து வாக்கில் ரெண்டு காதல், அது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அதுவும் ஒரு நல்ல சிறந்த காதல் படம்.
ஆ
அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு படங்கள்லாம் எடுத்த ஒரு டேரக்டருக்கு ajith படம் மிஸ் ஆனது ஒரு பிளாக் மார்க் தான். அதனால் nayanthara வந்து அது ரொம்ப புண்பட்டிருப்பாங்க. ஏன்னா தன்னுடைய காதல் கணவன் இல்லையா, அவங்கள இந்த மாதிரி பண்ணது அசிங்கப்படுத்தினது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வேதனையாக தான் இருந்திருக்கும். அதனால் அவங்க சாபம் கொடுத்துருப்பாங்க, இந்த படம் வந்து vidamuyarchi வந்து சரியாகவே வராது, ஏகப்பட்ட பிரச்சனை வரும், இது வந்து ரிலீஸ் பண்ணுறதுலையும் ஏகப்பட்ட தடங்கள் வரும் அப்படின்ற மாதிரி நிச்சயமாக nayanthara வந்து சாபம் கொடுத்துருப்பாங்க. அவங்க சாபம் கொடுக்குறதும் நியாயம்தான், என்ன தப்பு இருக்குது, நிச்சயமாக அந்த மாதிரி சாபம் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இவ்வளோ தடங்கள் வந்து விடாமுயற்சிக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன் நினச்சிங்களா?
ஏன் சார் இது பின்ன
ஏங்க என்ன நீங்கள் இது ஒரு கேள்வின்னு கேட்டுக்கிட்டு, அதாவது வந்து nayanthara சாபம் கொடுத்தாங்கன்னா வந்து அது வந்து கண்ணகி வந்து சாபம் கொடுத்து மதுரையை எரிச்ச மாதிரி nayanthara சாபம் கொடுத்தாங்கன்னா vidamuyarchi வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாது, தடங்கள் ஆயிரும், அது அப்படி ஆயிரும், அதில் ஒர்க் பண்ண ஆர்ட் டைரக்டர் இறந்து போயிடுவார், அது இது ஏகப்பட்ட சிக்கல். அதாவது டேரக்டருக்கும் மகிழ் திருமேனிக்கும் அஜித்துக்கும் அடிதடி சண்டே ஆயிரும், லைக்காக்கு பண கஷ்டமாயிரும், அப்புறம் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. ஆ இன்னும் என்ன அனிருத் வந்து சரியான நேரத்தில் பாட்டு கொடுக்க மாட்டார், இந்த சாவரிக்கா பாட்டு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க, அது நல்லா இல்லை, இன்னும் என்ன சொல்லுங்க, அதெல்லாம் வந்து நடந்துருமா நான் ஆ அப்படின்னு நம்ம எல்லாரும் பேசிக்க வேண்டியதுதான்.
இப்படி வர்ற எல்லாத்துக்கும் காரணம் வந்து nayanthara விட்ட சாபம் தான்.
nayanthara விட்ட சாபம் பழிக்கிற அளவுக்கு அவங்க என்ன பெரிய மதுரை எரிச்ச கண்ணைய.
இப்போ ஓகே சார், இப்போ நியூ இயர் பார்ட்டி அவங்க பாட்டுக்கு நியூ இயர் பார்ட்டி கொண்டாட போயிட்டாங்க. உடனே படம் தள்ளி போகுதுங்கிற செய்தி தெரிஞ்சனால தான் இவங்க ரொம்ப சந்தோஷமாக ஃபாரின்ல நியூ இயர் கொண்டாடுறான்னு இப்படி ஒரு போட்டு அடி அடிச்சு அடிச்சுட்டு இருக்காங்க சார். பார்த்தீங்களா?
அது சார், இது வந்து nayantharaக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் அவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. இப்போ nayanthara Vignesh சிவனும் அங்கே துபாயில் போய் செலிப்ரேட் பண்ணுறாங்க அங்கே. சரி, இந்த ajith படம் ரிலீஸ் ஆகலைன்னா nayanthara வந்து இந்தியாவில் இருந்துருவாங்களா? விக்னேஷ் சிவன் இந்தியாவில் இருந்துருவாரா? அவங்க ஏதாவது ஜெர்மன், லண்டன் போவாங்க. இப்போ கேவலம் துபாய்க்கு தான் போயிருக்காங்க. சிங்கப்பூர், துபாய்லாம் என்னங்க லோக்கல் கண்ட்ரி மாதிரிங்க. அவங்களுக்கு பேங்காக்கு, சிலோன்லாம் ஒரு கண்ட்ரி அவங்க ஸ்டேட்டஸ்க்கு. அவங்க Switzerland, Netherland, London, Paris, Europe, Egypt, Australia, Melbourne, Brazil, அப்படியே அப்படியே எல்லாம் எல்லா இந்தியாவினுடைய, அதாவது இந்தியாவில் இல்லை உலகத்தினுடைய கண்ட்ரி எல்லாமே சுற்றி பார்க்க போகிறவங்க.
America, Australia, Brazil, அப்படியே மேப்பில் இருக்கிற எல்லா கண்ட்ரியும் சொல்லுவோம்.
இதெல்லாம் சாதாரண சும்மா போயிருப்பாங்க.
இந்தியாவை தவிர இந்தியாவை தவிர எங்கே வேணால் எல்லா இடத்துக்கும் போவாங்க.
ஆமாம், இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நான் கேள்விப்பட்டது. அதாவது வந்து இந்த கோல்டன் விசா nayantharaக்கும் விக்னேஷ் சிவன் கப்புள்ஸ் ரெண்டு பேரும் கொடுக்க போகிறாங்க போல.
ஆமாம். ஓ
கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
ஓகே, மேபி அங்கே ஏதாவது
அதாவது ஏன்னா வந்து யாருக்கு கோல்டன் விசா கொடுக்குறதுன்னு இல்லாமல் ஆகிப்போச்சு இல்லை.
அங்கே ஏதாவது பெரிய ஹோட்டல் விலைக்கு வாங்கியிருப்பாங்க சார், அதனால் கொடுக்கலாம்.
ஆமாம், அங்கே போய் துபாய் ப்ராப்பர்ட்டி ஏதாவது கேட்டாலும் கேட்டிருப்பார், சொல்ல முடியாது.
பேசாமா
அதனால் nayanthara விட்ட சாபம்.
நான் சொல்லலைங்க,
நீங்கள் சொல்லலை, நானும் சொல்லலை.
போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எனிவே சார், இந்த படம் வந்து நிறைய சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்கு, நமக்கே தெரியும். vidamuyarchi நம்ம ஆரம்பத்தில் கூட பேசணும். இப்போ ajith சாருமே வெளிநாட்டில் இருக்கதா ஒரு தகவல், அந்த படக்குழுவோடு ஐ மீன் அந்த பட நிர்வாகத்தோடு பேசுகிறதா ஒரு செய்திகள்லாம் வெளியே வந்தது. உண்மையிலே பேசிக்கிட்டு இருக்காங்களா? படத்தை திரைக்கு கொண்டு வர முயற்சிகள் எடுப்பாங்களா? அப்போ உங்களுக்கு இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஜனவரி எண்ட்லையாவது வருமா, இல்லை அதுலேயுமே நிறைய சிக்கல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே. ஏன்னா வலிமை படத்துக்காக தவமாய் தவம் இருந்தார்கள். அந்த மாதிரி இந்த vidamuyarchiயும் இன்னும் நீண்டுமோ காலம்? என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு இப்போ?
அது பிரச்சனை ஒன்றும் கிடையாது சார். படம் முடியல, ஒர்க்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை, ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ajith சார் வந்து தன்னுடைய பார்ட்டு நடிக்கிற வேலையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டாரு, டப்பிங் எல்லாம் பேசி கொடுத்துட்டாரு, எல்லா வேலையும் அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டாரு. ஆனால் வந்து அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அனிருத்துக்கு வந்து ரீ ரெக்கார்டிங் போட்டு கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து அது மிக்சிங் பண்ணணும், நிறைய வேலைகள் இருக்குது. அது எல்லாம் நடந்து ஃபைனல் ஒர்க்கு அது வந்து நடக்கிறதுக்கு நிறைய தாமதங்கள் ஆகிட்டுருக்கு. அது ஆகத்தான் செய்யும். இப்போ வந்து இவ்வளோ பெரிய படத்தை கிட்டத்தட்ட பெரிய பொருட்செலவில் எடுத்த ஒரு பெரிய ஹீரோவோட படத்தை கொண்டு வந்து அனிருத் மாதிரி மியூசிக் டைரக்டர்கிட்ட கொடுத்து மூணு நாளில் முடிச்சு கொடுக்குற முடுங்கன்னா அவர் என்ன இளையராஜாவா சார்? நாளைக்கு படம் ரிலீஸ், இன்னைக்கு முடிச்சு கொடுங்க அப்படின்னோன்னா ஒரே கால் ஷீட்டில் இளையராஜா வந்து ரீ ரெக்கார்டிங் முடிச்சிருவார். அந்தளவுக்கு சென்ஸ் உள்ளவர், அவ்வளோ பெரிய ஞானி. உண்மையும் கூட நம்ம நிறைய விஷயங்கள் அவரை பற்றி கோபமாலாம் பேசியிருக்கிறோம். ஆனால் வந்து இளையராஜா மாதிரி ஒரு ஜீனியஸ்லாம் வர்றது கஷ்டம். அப்படி பண்ணுறதுக்கு அனிருத்துக்கு என்ன அவ்வளோ இளையராஜா மாதிரி டேலண்ட் இருக்கா? கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இசையமைப்பாளர்கள் எல்லாமே ஏஆர் ரஹ்மான், அனிருத், இமானு, யுவன் சங்கர் ராஜா, எல்லா மியூசிக் டைரக்டர்ஸுமே வந்து இப்போ வந்து ஒரு படத்துக்கு ரீ ரெக்கார்டிங்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் எடுத்துக்கிறது ஒரு ஸ்டைல் ஆகி போச்சு இப்போ. அதனால் வந்து அவங்க இஷ்டத்துக்கு சாப்பிட்றது, இஷ்டத்துக்கு தூங்குறது, அப்படியே வந்து ம மச்சான் நல்லா இருக்கா பாரு, இது நல்லா இந்த மியூசிக் நல்லா இருக்கா பாரு அப்படின்னு யாரையாவது ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு கேட்குறது. அவங்க வந்து இதில் வந்து ஹூ அப்படின்னு ஒன்று கத்துனா நல்லா இருக்கும்டா அப்படிங்கிறது, இன்னொருத்தன் வந்தால் ஹ அப்படின்னு கத்துனா நல்லா இருக்கும்டா, இப்படிலாம் சேர்த்து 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 மெதுவாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக, அதாவது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சொட்டர் பண்ணுற மாதிரி மெதுவாக பின்னி எல்லாம் முடிச்சு அதுக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணி வெளியில் கொடுக்குறதுக்கு கூட ஒரு வழியாயிடுறாங்க ப்ரொடியூசரு. இப்போ அனிருத்திட்ட போய் மூணு நாளில் படத்தை முடிச்சு கொடுங்கன்னா எப்படி முடிச்சு கொடுப்பாரு? அவர் வந்து சரி பரவாயில்ல நம்ம பண்ணுவோம், அதாவது லைஃப் டைம் சேலஞ்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எடுத்துகிட்டு பண்ணுவோம் அப்படின்னு அவரும் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. மற்ற வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் சென்சாராவது முதல்ல பண்ணிடலாமான்னா சென்சாரும் பண்ணாமல் இருக்கு படம். அவர் சென்சார் ஆஃபீஸர் ஏதோ லீவில் போயிட்டாரு, இந்த மாதிரி ஏதோ சொல்கிறாங்க, அது ஒன்று. அப்புறம் அப்ராட் கண்டென்ட், அதாவது வெளிநாடுக்கு போக வேண்டிய கண்டென்ட் வந்து பத்து நாளைக்கு முன்னாடியே போகணும், அதை அங்கே ஒரு சென்சார்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். இப்போ அதெல்லாம் எதுவுமே நடக்கலை. இது எல்லாத்தையும் மீறி பெரிய முட்டுக்கிட்ட என்னென்னா அந்த பேரமௌண்ட் சினிமாஸ் இருக்கு இல்லையா, அந்த படம் பிரேக் டவுன், அதை தழுவி இவங்க எடுத்துட்டாங்க. முதலே இதை வாங்கியிருந்தால் சின்ன அமௌண்ட்டு ஒரு ஐம்பது லட்சமோ ஒரு கோடியிலையோ கூட இது முடிஞ்சிருக்கும். ஆனால் அதை வந்து ஒரு அசால்ட்டாக, அதாவது வந்து பார்த்துக்கலாம் அது என்ன பெரிய இது அப்படிங்கிற ஒரு மெத்தனமான போக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி அதை வந்து ஒரு தள்ளி விட்டுட்டே போயிட்டாங்க கேஷுவலாக. அது இப்போ இருக்கிற நவீன காலத்தில் உங்களுக்கு வந்து எங்கேயும் யாரும் எப்படியும் தப்பிக்க முடியாது. பிக் பாஸ் பிக் பாஸில் சொல்கிறாங்கல்ல, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இப்போ வந்து அவங்களுக்கு, அதாவது அவங்களுக்கு இப்போ அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி ஹவுஸ்க்கு தெரிஞ்சு போச்சு, இது இந்த படத்தை தழுவி தமிழில் வந்து ஒரு படம் எடுக்கிறாங்க vidamuyarchi அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவங்க நூறு கோடி கிளைம் பண்ணி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க. அது நெகோசியேஷன் போய் பார்த்தாங்க, எவ்வளவோ நெகோசியேஷன் போய் பார்க்கும்போது அவங்க வந்து கிட்டத்தட்ட ஐம்பது கோடியிலையோ நாற்பது கோடியோ என்னமோ தான் குறைஞ்சி வந்திருக்கிறாங்க. அந்த அமௌண்ட்டை கொடுக்கறதுக்கு வந்து இவங்களுக்கு விருப்பம் கிடையாது, இன்னும் குறைக்கணும்னு பார்க்குறாங்க. அவங்க ரிலீஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பொங்கலுக்கு வருது படம், அதனால் இந்த நெருக்கடியான சூழ்நிலையை பயன்படுத்தினா தான் நம்ம ஒரு காசை கறக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஆனால் இவ்வளோ பெரிய தொகையை வந்து ஒரு தமிழ் படத்துக்கு வந்து ஒரு பிக்சர் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கேட்குறது நியாயம் கிடையாது. ஆக்சுவலி இது வந்து நியாயமாக பார்த்தா ஒரு சரி ஒரு அஞ்சு கோடி கொடுங்க, எங்களை கேட்காம எடுத்துட்டீங்க அப்படின்னு முடிச்சுக்கிறது தான் நல்லது. அவங்க ஏன் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை டிமாண்ட் பண்ணுறாங்க? இல்லை அவங்க வந்து எங்களை கேட்காம எடுத்துட்டாங்களே, அதனால் வந்து நம்மளை கேட்காம எடுத்துட்டாங்களே, அதனால் நம்ம வந்து இந்த அமௌண்ட் கேட்போம் அப்படின்னு ஒரு ஈகோ பிரச்சனை ட்ரிகர் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. அந்த அமௌண்ட்டு நெகோசியேஷன் முடியாமல் இருக்குது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் இங்கே இருக்கிறவங்க நிறைய பேருக்கு சுபாஷ்கரனுக்கு லைக்காவோட ப்ரொடியூசருக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ரெட் ஜெயின் தான் படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா ரெட் ஜெயின்ட்ட கொடுத்துருக்காங்க.
ம்.
அதனால் நீங்கள் வந்து ரெட் ஜெயின் இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு தெரியும் ரெட் ஜெயின் வந்து இன்றைக்கி ரூலிங் பார்ட்டியோடைய கம்பெனி. அதனால் அவங்க ரிலீஸ் பண்ணுறதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நம்ம அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், இதை ரிலீஸ் பண்ணி விட்டுறலாம், அவங்கள மீறி யாரும் எதுவும் தடை பண்ண முடியாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அட்வைஸ் சுபாஷ்கரனுக்கு. ஆனால் சுபாஷ்கரன் என்ன ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாருன்னா, இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், ஒருவேளை ரிலீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்னை மீறி ரிலீஸ் பண்ணிட்டீங்க முந்நூறு கோடி கொடுங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுறது? கேட்டாலும் கேட்பாங்க, சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கிளாஷ், ஈகோ கிளாஷ் வந்துடுச்சு. அதாவது வந்து நீங்கள் வந்து நம்ம ஒன்று சொன்னோம், நம்மளை மீறி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அப்போ நம்ம முந்நூறு கோடி கேட்போம்னு கேட்டால் என்ன பண்ணுறது? அப்போ அதை படத்தை எடுத்த மகிழ் திருமேனி போயிடுவார், ajith போயிடுவார், ரெட் ஜெயின்ட் ஒதுங்கிக்குவாங்க, அந்த உட ஒர்க் பண்ண எல்லாருமே ஒதுங்கிக்குவாங்க. கடைசியில் யார் வந்து சுற்றி நிற்பாங்கன்னா சுபாஷ்கரனை சுற்றி நிற்பாங்க. அவர் அவர் மேலே தான் அது போய் கரெக்டாக அது பாயும் அந்த வழக்கு. அப்போ அவர் தான் அதை ஃபேஸ் பண்ணணும். அது பெரிய அமௌண்ட்டாக மாறிடும், பெரிய சிக்கலாக கூட மாறலாம். அதனால் அது வேண்டாம், அதெல்லாம் சரி பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சுபாஷ்கரன் நினச்சி நினச்சி அது வேண்டான்னு சொல்லிட்டு தான் நான் கேள்விப்பட்டேன். இதுதான் காரணம், படம் ரெடியாகல.
இப்போ இந்த நேரத்தில் ajith சாருமே இப்போ புத்தாண்டு கொண்டாடுறதுக்காக வெளிநாடு போயிருக்காரா? அல்லது ஏன்னா வெளிநாடுகள்லேருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக வந்து இந்த மீட்டிங்லாம் நடந்ததாக சொல்கிறாங்களே, எங்கே இருக்கார் ajith சார்?
இல்லை, வீடியோ கான்ஃபரன்ஸ் பேசுகிறதுக்கு வெளிநாட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இல்லை வந்து துபாயில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இந்தியாவில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எல்லா இடமும் நெட்வொர்க் நெட்வொர்க் வந்துருச்சு. கொட்டாம்பட்டியில் இருந்துட்டு கூட நீங்கள் வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசலாம், அது ஒரு மேட்ரு கிடையாது. எங்கேருந்து பேசினா என்ன, பேசினாங்க, இது வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க, ரிலீஸை தள்ளி வைக்கிறோங்கிறது வந்து அஜித்துக்கு மகிழ் திருமேனி, அனிருத்து, லைக்கா எல்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி தள்ளி வச்சுட்டாங்கங்கிறது உண்மைதான். அது வேற விஷயம். வீடியோ கால் எங்கேருந்து யார் பேசினா என்ன, அதை நம்ம பெருசாக பொருட்படுத்த வேணாம். பொதுவாக நடிகர்கள், அதாவது ajith மட்டும் இல்லை, இப்போ விஜயும் ஃபாரின் கண்ட்ரியில் தான் இருக்கார். ஏன்னா நியூ இயர் நியூ இயருக்கு வந்து உங்களுக்கு வந்து செலிப்ரேஷன் வந்து நம்ம ஊரில் வந்து இப்போ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ பைக்கில் போகக்கூடாதுங்கிறாங்க, ரெண்டு பேராக போகக்கூடாதுங்கிறாங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த என்ஜாய்மெண்ட் கூட இப்போ இங்கே கிடையாது. அதாவது pubs, clubs, hotels, five star hotels போனீங்கன்னா கூட பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரை மணிக்கே மூடிட்டு வந்துருந்தாங்க. அதாவது ஃபாரின் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆணு பன்னெண்டு ஒன்றானா தான் நியூ இயரே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஃபுல்லாக செலிப்ரேஷனில் இருப்பாங்க. அது நம்ம ஊரில் இப்போ முடியாது. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் இப்போ சமீபத்தில் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் எல்லா நடிகர்களுமே என்ன பண்ணுறாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா நிறைய அபரிமிதமான பணம் இருக்குது, போய் எங்கேயாவது இருப்போம், ரிலாக்ஸ் பண்ணுவோம், ஏதாவது ஒரு கண்ட்ரியில் இருப்போம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. நீங்கள் இப்போ சினிமா தமிழ் திரை உலகத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் மட்டும் இல்லை, தெலுங்கோ மலையாளமோ இல்லை வந்து ஹிந்தியோ யா எந்த லாங்குவேஜான இருந்துக்குங்க, பாதி அதாவது வந்து முக்கால்வாசி நடிகர்கள் வந்து நியூ இயரை வந்து ஃபாரினில் தான் இப்போ செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதனால் ajith வந்து ஃபாரின் போனது வந்து தனியாக நம்ம ஸ்பெஷலாக எடுத்து போகலாம் பேச முடியாது. அதாவது வேதனையில் போயிட்டாரா, கவலையில் போயிட்டாருன்னா, கவலையில் போயிட்டாருன்னா எங்கே எங்கேயாவது லோக்கலில் மதுரை, கோயம்புத்தூர் இப்படி எங்கேயாவது போய் இருந்தாருன்னா பரவாயில்ல. அவர் போய் எதுக்கு அப் துபாயில் இருக்கார்? அது இல்லாமல் அவர் துபாயில் வீடெல்லாம் வச்சுருக்காருங்க, அங்கே போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பார்.
அவரில் எந்த ஒரு மைண்ட் ஸ்ட்ரெஸ்லையுமே, ஏன்னா அவங்க
அதெல்லாம் அவருக்கு ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்காதுங்க. அவருக்கு எதுக்குங்க ஸ்ட்ரெஸ்ஸு? அவர் அவருடைய வேலை அவர் முடிச்சு கொடுத்துட்டாரு. அவருக்கு என்ன ஸ்ட்ரெஸ்ஸு?
இல்லை, ஏன்னா ஒரு குறிப்பிட்ட தேதியில் படம் வர முடியலங்கும் போது ஃபேன்ஸ்லாம் ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப ஆவலாக காத்திருந்தாங்க, அந்த படம் வரலங்கும் போது ரசிகர்கள் ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா? அந்த ஃபீலிங்கோட தாக்கம் ajith சாருக்கு இருக்குமாங்கிறது தான் வேறு
இல்லை, தாக்கம் வந்து இருக்காமல் இருக்காது சார். ஏன்னா பொங்கல் வந்து ஒரு டென் டேஸ் ஹாலிடேஸ் உள்ள ஒரு பெரிய ஃபெஸ்டிவல்.
பெரிய ஃபெஸ்டிவல்.
இப்போ தீபாவளி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட கவர்மெண்ட்டாக முதல் நாள் லீவுன்னுவாங்க, தீபாவளி அன்னைக்கு லீவுன்னுவாங்க, அடுத்த நாள் லீவு வாங்க. ஆனால் பொங்கலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு போகி பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், அது இதுன்னு ஒரு பத்து நாள் வந்து உங்களுக்கு ஃபெஸ்டிவல் வந்துடுது. இதுக்குள்ள ரெண்டு இந்த பத்து நாளைக்குள்ளே ரெண்டு சாட்டர்டே சண்டே வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கலெக்ஷன் ஆகும். இது vidamuyarchi மாதிரி படம் இருக்கு இல்லையா, அது பொங்கல் மாதிரி ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் ஆனால் ஒரு பல்க்கு கலெக்ஷன் ஆகும். படமே சுமாராக இருந்தால் கூட, நான் சொல்கிறது வந்து அதாவது வந்து இந்தியன் டூ மாதிரி, அந்த கங்குவா மாதிரி மிக மோசமான படம், இது ஒன்றுக்குமே ஆகாது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு உதாரணம் சொன்னால் வேட்டையன் பார்த்தீங்கன்னா சுமாரான படம் தான், ஆனால் வந்து கலெக்ஷன் பண்ணிருச்சு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா நல்ல கலெக்ஷன் பண்ணிடும். ajith மாதிரி ஒரு மாஸ் ஹீரோக்கு இது வந்து ஒரு நல்ல டைம் பொங்கல் வந்து, அதை அவங்க மிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து ajith கவலையாக தான் இருக்கும். அந்த ரசிகர்களுக்கு எல்லாத்துக்குமே அது கவலையாக தான் இருக்கும். ஆனால் என்ன செய்ய முடியும் சார், சூழ்நிலை வந்து இப்படி இருக்குது, இதை மீறி நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னும் போது எல்லாமே வந்து மனிதர்கள் வந்து செய்யணும். இது வந்து ஹியூமன் உடைய டோட்டலாக வந்து அந்த யூனிட்டு எல்லாமே வேலையெல்லாம் மனுஷன் செய்யணும் உட்காந்து. அது முடியாதுன்னும் போது என்ன செய்ய முடியும்? அது வேற வழி இல்லை.
ஓகே சார், என்னதான் இருந்தாலும் ajith சாருக்கும் ஒரு சற்று மதம் மனவேதனை இருக்க தான் செய்யும். ஏன்னா அந்த படம் வரலங்கும் போது. எனிவேஸ் படம் ஆனால் ரெண்டு
ஆனால் இன்னொரு விஷயம் நம்ம பேசணும். அது என்னென்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் இப்போ vidamuyarchi இன்னொரு இந்த மாதத்துலேயோ இல்லை பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்லேயோ வரப்போகுது.
இன்னொரு படம் குட் பேட் அக்லியும் இந்த வருஷத்துலேயே வரப்போகுது.
இன்னொரு குட் பேட் அக்லியும் வரப்போகுது. அதனால வந்து அவங்களுக்கு வந்து கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி ajith ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட், ரெண்டு ட்ரீட் இருக்குது. அதனால அவங்க இதுக்கெல்லாம் கவலைப்பட வேணாம். எப்போ வந்தாலும் ajith படம் ஓடுங்க.
ம்
vidamuyarchi பட்டைய கிளப்பு நீங்கள் பாருங்கள்.
ஓகே சார், நீங்களே ஒரு பாசிட்டிவ் அப்படியே சரவெடி மாதிரி.
இல்லை, பாசிட்டிவாக தான் நம்ம பேசணும், பாசிட்டிவாக தான் அந்த படம் நடக்கும். ஏகப்பட்ட தடைகள் இதெல்லாம் மீறி nayantharaவோட நீங்கள் சொன்னீங்கல்ல சாபம், இதெல்லாம் தாண்டி அந்த படம் வந்து வெற்றி படமாக மாறும். நீங்கள் வேணால் பாருங்கள்.
ஓகே சார், நேரம் கொடுத்ததற்கும் பதில்கள் கொடுத்ததற்கும் நன்றி சார்.
நன்றி.